வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கருணா. நண்பர்களே, கள்ளக்குறிச்சி வந்துட்டோம். செம மழை பெஞ்சிக்குது நண்பர்களே. ரோடு எங்கும் தண்ணி தான். மழை, பயங்கரமான மழை. சபரிமலை பயணம் செய்யக்கூடியவர் கவனமாக போங்க. பாருங்கள், ரோடேற தண்ணி தான். பயங்கரமான மழை பெஞ்சு வெள்ளம் தண்ணி ரோட்டில் பரண்டுங்குது. பார்த்து வாங்க. ரோட்டில் தண்ணி எந்த பக்கம் இருக்குது பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ஓட்டுங்க நண்பர்களே. சடன் பிரேக்கை யூஸ் பண்ணாதீங்க, நிதானமாக ஓட்டுங்க. நல்ல மழை, சுத்தமாக இருட்டிடுச்சு. பாருங்க, ரோடேற வெள்ளம்தான். கள்ளக்குறிச்சி தாண்டுறோம். சபரிமலைக்கு வரக்கூடிய நண்பர்கள் பார்த்து மழையில் ரொம்ப கவனமாக ஓட்டுங்க நண்பர்களே. நம்மளுக்கு ஐயப்ப சீசனில் பெரிய டாஸ்க்கே வந்து பார்த்திங்கன்னா மழை தான். கார்த்திகை மாதம் கம்பல்சரி மழை வந்து நம்மளுக்கு ரொம்ப டப்பு கொடுக்குறதே அந்த மழை தான். நம்ம வண்டியில் எல்லாத்தையும் நைட்டே ரெடி பண்ணிட்டோம் வைப்பர்லாம். ஏன்னா மழையை வரும்போதே பார்த்துட்டோம், எப்படி மழை வரும்னு தெரிஞ்சு தான் நைட்டு என்ன நேரம் ஆனாலும் ரெடி பண்ணின்னு போயிடலான்ட்டு ரெடி பண்ணின்னு கிளம்பி ஆயிடுச்சு. பார்த்து நண்பர்களே, பத்திரமா வாங்க. நன்றி, வணக்கம்.